Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோனா அலகு 8 அணு மற்றும் அணுக்கரு இயற்பியல் 12th ஃபிசிக்ஸில் 8வது யூனிட் தான் இருக்குது. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அந்த செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் அலகு 7 வரைக்கும் நிறைய இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸுமே நம்ம தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம். 7 வீடியோஸ் போட்டிருக்கோம். 8க்கான வீடியோஸ் இது. ஸோ 9, 10க்கான வீடியோஸுமே பின்னாடி இருக்குது. ஸோ எல்லாமே நீங்கள் மொத்தமாக ப்ளேலிஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி இதை சீரியஸாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்ஸில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே ஒரு நல்ல ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி பாருங்கள். 12th physics new videos அப்படின்னு சொல்லிட்டு ப்ளேலிஸ்ட் கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக பாருங்கள். நான் 12th படிக்கிற காலத்துலையுமே சில வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். அதுவுமே 20K வியூஸ்லாம் போன வீடியோஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா 12th physics old அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னாலும் அதுலேயுமே உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் நானுமே சொல்லியிருப்பேன். ஸோ இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஃபிசிக்ஸ் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இயற்கை நிகழ்வுகள் அனைத்தும் சாத்தியமற்றது அல்லது அற்பமானது. புரிந்து கொள்ளும் வரை அவை சாத்தியமற்றது, புரிந்து கொண்ட பின் அவை அற்பமானது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து இந்த பாடத்தில் நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அறிமுகம். நம்ம எல்லாத்துக்குமே சொல்கிறது தான், அறிமுகத்தை நல்லா படிச்சுக்கோங்க. அறிமுகம் தான் இந்த பாடத்தில் நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்க போகிறீங்க அப்படின்றத உங்களுக்கு சொல்ல போகுது. ஸோ அதனால் அறிமுகத்தை நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வாயுகளின் வழியே மின்னிறக்கம் அப்படின்னா என்ன அப்படின்றத படிச்சுக்கோங்க. இதில் வந்து இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா கோதோடு கதிர்பண்பு. கோதோடு கதிர்பண்பு அப்படின்னா என்ன அப்படின்றத பார்த்துக்குங்க. இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் 3 மார்க் கொஷின். அடுத்து வந்து இங்கே குழாயின் சுவர் பச்சை நிறத்தில் ஒளிர்கிறது. இதுலேருந்து இது வரைக்கும் எலக்ட்ரான் கற்றை என கண்டறிந்தார் அப்படின்னு இருக்குல்ல, இது வரைக்கும் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின், 2 மார்க் கொஷின். ஸோ அதை படிங்க. நெக்ஸ்ட் வந்து எலக்ட்ரான் மின்னூட்ட எண்ணை கண்டறிதல் தாமஸ் ஆய்வு. இது ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். இதை பாருங்கள். தாமஸ் எப்படி ஆய்வு பண்ணி எலக்ட்ரான் மின்னோட்ட எண்ணை கண்டறிகிறார் அப்படின்றத இதை கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் என்னென்னு நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்டான கொஷின் வந்து எலக்ட்ரான்களின் மின்னூட்ட மதிப்பு காணல் மில்லிகன்களின் எண்ணெய் துளி ஆய்வு. மில்லிகனின் எண்ணெய் துளி ஆய்வு தான் இந்த அதிகமாக கொஸ்டின் பேப்பர்ஸில் வரும். ஸோ அந்த கேள்வி பார்த்துங்க அப்படின்னா என்னென்னு பார்த்துங்க. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின் வந்து அணு மாதிரி, அணுனா என்ன அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். அணு மாதிரி, அணுனா என்ன அப்படின்றத பார்த்துக்கணும். மிக சிறிய துகள் தான் அணு. ஜேசே தாம்சன்ஸ் மாதிரி, தர்பூசணி பழ மாதிரி, தர்பூசணி பழ மாதிரினா இதுதான் பார்த்துக்குங்க. அடுத்து வந்து ரூதர் போர்ட் மாதிரி. ரூதர் போர்ட் மாதிரியில் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான். ஸோ அதுவுமே பாருங்கள். மோதல் காரணி ரூதர் போர்ட் மாதிரியில் நமக்கு ஒரு பேராகிராஃப் இம்பார்ட்டன்ட் பேராகிராஃப் இருக்குது. 180 டிகிரி செல்சியஸ் இந்த பேராகிராஃப் வந்து நமக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு வந்து மோதல் காரணி, இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். 3 மார்க்ஸ் கேட்க அதிகமாக சான்ஸ் இருக்குது, அதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து போர் அணு மாதிரி. போர் அணு மாதிரினா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். போர்லாம் நடக்குது, அதை பற்றிலாம் எப்படி போர்லாம் இது பண்ணுறாங்க, ஹைட்ரஜன் வச்சு எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வெடிகுண்டு அதை பற்றிலாம் இதில் போட்டிருப்பாங்க. போர் அணு மாதிரியின் ஏடுகோள்கள், இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் 3 மார்க் கொஷின். போர் அணு மாதிரி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாரி வந்துச்சுன்னா 5 மார்க் கொஷின். இல்லை போர் அணு மாதிரியின் எடுகோள்கள்ன்றது வந்து 3 மார்க்கில் தனியாக கூட நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை இதில் சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலுமே எனக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு லெசனில் 5 கொஷின்ஸ், இல்லை ஒரு லெசன்ஸில் 3 கொஷின்ஸ், 2 கொஷின்ஸ் இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கும் அதில் உடன்பாடு இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷன்ஸில் சொல்லுங்கள். நம்ம கண்டிப்பாக அந்தமாரி வீடியோஸ்க்கும் போடலாம், நான் ரெடியாக இருக்கேன். நெக்ஸ்ட்டு அணு நிறைமாலை. அணு நிறைமாலைன்றதும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். பக்கம் 157 இருக்குது. ஸோ அதுவுமே பார்த்துங்க. அடுத்து ஹைட்ரஜன் நிறைமாலை, ஹைட்ரஜன் நிறைமாலை பற்றி தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து லைமன் வரிசை, லைமன் பாமர் வரிசை, லைமன் வரிசைனா என்ன, பாமர் வரிசைனா என்ன, ப்ராக்கெட் வரிசைனா என்னன்னு பார்த்துக்கோங்க. 159வது பக்கத்தில் இருக்குது. அடுத்து வந்து பாண்ட் வரிசை அப்படின்னாலும் என்னென்னு பார்த்துக்கங்க. வரிசை மின்காந்த பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டவணை 8.2 கொடுத்துருக்காங்க, அதுவுமே பார்த்துங்க. போர் அணுமாதிரியின் குறைபாடுகள், இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். நிறைய கொஸ்டின் பேப்பர்ஸில் இதை கேட்டிருக்காங்க 3 மார்க் கொஸ்டினில். போர் அணுமாதிரியின் குறைபாடுகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து ஒரு very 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 important 5 mark question, ஐசோடோப்புகள், ஐசோபார்கள் மற்றும் ஐசோடோன்கள் ஆனால் என்னென்னு சொல்லிட்டு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. எல்லாமே படித்து தெரிஞ்சுங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், வெரி ஜென்ரலான கொஸ்டின் இது. அப்படின்னா என்னென்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல கேட்பாங்க. ஸோ அதை தெரிஞ்சுக்க. அணு நிறையும் அணுக்கருவு நிறையும் அப்படின்னா என்னென்னு பாருங்கள். அதில் வந்து அணுக்கருவின் அளவும் அதன் அடர்த்தியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மார்க் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இருக்குது. அணுக்கருவின் அளவும் அதன் அடர்த்தியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மார்க் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த சம்முமே கேட்டாங்கன்னா 5 மார்க்ஸில் வரும். இந்த சம்முமே ஒரு இம்பார்ட்டன்ட் சம்மு. ஸோ அதனால் பார்த்துங்க. இந்த சம்ஸ்லுமே நிறைய பேர் எங்களுக்கு சம்ஸை பற்றி போடுங்க, நிறைய சம்ஸெல்லாம் கேளுங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டுமே கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க ப்ரீவியஸ் வீடியோஸில். ஸோ உங்களுக்கு இந்த சம்ஸ்லாம் வேணுமா அப்படின்னா என்ற கமெண்ட்ஸை சொல்லுங்கள், நம்ம சம்ஸுமே போட்டு காட்டலாம். இல்லை இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் சம்ஸ்ன்னு மட்டும் கூட சொல்லலாம். ஸோ அது எப்படிப்பட்ட வேணும் அப்படின்றத சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, இதை படிச்சிங்க. நிறை குறைபாடும் பிணைப்பு ஆற்றலும் அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள், என்னென்னு பாருங்கள். அடுத்த கொஸ்டின்ஸில் பிணைப்பு ஆற்றல் வளைகோடு அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து அணுக்கரு விசை, வாங்க அணுக்கரு விசை பக்கம் வந்து 165 இருக்குது. அணுக்கரு விசை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆல்ஃபா சிதைவு, கதிர் இயக்கம். நெக்ஸ்ட்டு கதிர் இயக்கம், அதில் ஆல்ஃபா சிதைவு. கதிர் இயக்கம்னா என்னன்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருப்பாங்க. கதிர் இயக்கம்னா என்னென்னு பார்த்துங்க. அடுத்து ஆல்ஃபா சிதைவு ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், ஆல்ஃபா சிதைவு. ஸோ அதுவுமே பாருங்கள். அடுத்து ஆல்ஃபா சிதைவு பற்றி ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க, அதுவுமே பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பீட்டா சிதைவு, ஆல்ஃபா சிதைவு முடிஞ்சோடனே பீட்டா, ஆல்ஃபா பீட்டா காமா இதெல்லாம் வந்து கதிர்வீச்சு கதிர்கள். ஸோ அதனால் அடுத்து வந்து பீட்டா சிதைவு கொடுத்துருக்காங்க பேஜ் நம்பர் 168. அடுத்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. அடுத்து காமா சிதைவு, ஆல்ஃபா பீட்டா காமா மொத்தம் 3 இது காமா சிதைவு. ஓகேவா, காமா சிதைவு கொடுத்துருக்காங்க. இது மூணுமே பார்த்துங்க. கதிரியக்க சிதைவு விதி, அடுத்து கதிரியக்க சிதைவு விதி ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ அதுவுமே பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அரை ஆயுட்காலம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. அரை ஆயுட்காலம், அரை ஆயுட்காலம் இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். அரை ஆயுட்காலம்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து ஒரு கியூரி என்பது ஒரு கிலோ ரேடியம் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு குறிப்பு, இங்கே ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. ரெண்டு குறிப்புமே படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து கார்பன் காலக்கணிப்பு. கார்பன் காலக்கணிப்பு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். கார்பன் காலக்கணிப்பு அப்படின்னா அதை வச்சு ஒரு பொருள் எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். இப்போ அகழ் ஆராய்ச்சிலாம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பொருள் எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்டது, அது எத்தனை நூற்றாண்டுகளாக இருக்குது அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்களே, அதுக்கு வந்து இந்த கார்பன் காலக்கணிப்பு தான் உதவுறாங்க. அதை வச்சு தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதை நான் படித்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நியூட்டன் கண்டுபிடிப்பு, அணுக்கரு பிளவு. அணுக்கரு பிளவு அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான். ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு அணுக்கரு உலை, அணுக்கரு உலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அணுக்கரு உலை, ஓகே, அணுக்கரு உலை அப்படின்றது வந்து 179வது பக்கத்தில் இருக்க அணுக்கரு உலை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. ஒரு 5 மார்க் கொஷின். இந்த படமே அதில் நமக்கு வரைஞ்சி காட்டணும். கட்டுப்படுத்தும் தண்டு அமைப்பு அதை பற்றி ஃபுல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இது உங்கள் இருக்கும் இந்த படம் வரையணும். நெக்ஸ்ட்டு வந்து கட்டுப்படுத்தும் தண்டு, தடுப்பு அமைப்பு அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடணும். விண்மீன்களின் ஆற்றல் உருவாக்குதல் அதனால் ஓகே வேஸ்ட் பண்ணுங்க. அணுக்கரு இணைவு, இதுதான் வந்து இதில் தான் விண்மீன்களின் ஆற்றல் உருவாக்குதல் இதெல்லாம் வரும். அணுக்கரு இணைவு பற்றியுமே தெரிஞ்சுக்கங்க. இதுதான் லாஸ்ட்டு இது. ஸோ லாஸ்ட்டாக நான் சொல்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்னென்னா இதுதான் அணுக்கரு உலை தான் ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஸ்டின். அதுக்கு வந்து நீங்கள் இந்த படம் இல்லை இந்த படம் எதனா ஒன்று வரைகிற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எது ஈஸியாக தெரியுதோ அதை வரைஞ்சிக்கங்க.
அவ்வளோதான், இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. ஸோ பாட சுருக்கம் வந்துச்சு. பாட சுருக்கம் ஃபுல்லாக படித்து பாருங்கள். இதில் இருக்க இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ தான் அடுத்து கருத்து வரைபடம். கருத்து வரைபடம் வச்சு உங்களுக்கு இந்த பாடமே புரிஞ்சுக்கலாம். அணு மற்றும் அணுக்கரு இயற்பியல் இதுதான். இதில் வந்து அணு மாதிரிகள், அணு கருக்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிக்குது. இதில் வந்து ஜேஜே தாம்சஸ் ஆல்ஃபா சிதைவு, ரூதர் போர்டு, போர் அணு மாதிரி, ஹைட்ரஜன் இணைமாலை இதெல்லாம் வந்து இதில் வருது. ஸோ அணுக்கரு இன்னொன்று பண்புகள், பிணைப்பாற்றல், கதிரியக்க சிதைவு, அணுக்கரு இணைவு மற்றும் பிளவு, அடிப்படை துகள்கள் இதெல்லாம் வருது. ஸோ எல்லா பாடத்துலையுமே வந்து லாஸ்ட்டாக கருத்து வரைபடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து அவங்களே ஒரு கருத்து வரைபடம் வரைஞ்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து அவங்களே புக்கு பின்னாடி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நீங்கள் ஈஸியாக அந்த பாடத்தை புரிஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியான விடை. இதுக்கெல்லாம் ஆன்சர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போடலாம். வேறு என்ன கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த சப்ஜெக்ட்டில் தான் இருக்கணும் அப்படின்னா இல்லை, வேறு என்ன சப்ஜெக்ட்ஸில் வீடியோஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நெக்ஸ்ட் அலகு 9க்கான வீடியோஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டுமே உங்களுக்கு எண்ட் ஸ்க்ரீனில் ஷோ ஆகும். ப்ளேலிஸ்ட்க்கான லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. காலையிலுமே வீடியோஸ்லாம் கொடுத்துருக்கோம், போய் பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு எஜுகேஷன் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு சின்ன உதவியாச்சும் பண்ணியிருக்கோன்ற ஒரு மன திருப்தியோட இந்த வீடியோ முடிக்கிறேன். அப்படி பண்ணிருந்துச்சு அப்படின்னா அந்த சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. பண்ணலனாலும் பண்ணி உங்களுக்கு இந்த சேனல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி அதை செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு என்ன டவுட்ஸ் இருந்தாலும், வேறு என்ன சப்ஜெக்ட்க்கு உங்களுக்கு வீடியோஸ் தேவைப்பட்டாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் மேக் பண்ணி போகிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நல்ல நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். இந்த 12th ஃபிசிக்ஸில் ஃபஸ்ட் லெசன்லேருந்து 10th lesson வரைக்கும் ஃபுல் வீடியோஸ் கவர் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ எல்லா வீடியோஸுமே பொறுமையாக ப்ளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, 12th ஃபிசிக்ஸில் அலகு 11 இயற்பியலின் அண்மை கால வளர்ச்சிகள் இந்த லெசன் இருக்க இந்த லெசனை ஒரு ஓவர் வியூவாக பார்க்க போகிறோம். இதில் என்னென்னலாம் நமக்கு இம்பார்ட்டன்ட் படிக்க வேண்டியது வரும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து அலகு 10 வரைக்கும் அலகு 1ல் தொடங்கி 10 வரைக்குமான வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுக்கான எல்லா லிங்க்குமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட்டில் எண்ட் ஸ்க்ரீனுமே நான் உங்களுக்கு ப்ளேலிஸ்ட் கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்துமே இது பண்ணிக்கோங்க. நீங்கள் மொத்தமாக இந்த 11 லெசன்ஸும் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்ஸ்ன்ற சப்ஜெக்ட் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு, மீநுண் உலகில் நமக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளன. இது இயற்பியல் துறையின் புதிய களத்தில் நுழைவதற்கான ஒரு அழைப்பு. ரிச்சர்ட் பைன்மோன் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. இதில் நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்க போகிறீங்க அப்படின்றத இங்கே ஒரு ஓவர் ரிவ்யூவாக கொடுத்துருக்காங்க. அடுத்து அறிமுகம் கொடுத்துருக்காங்க. அறிமுகம் படிச்சிங்க, நல்லா யூனியருமே சொல்கிறது அறிமுகம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். அடுத்து மனித குலத்தின் முழுமையான வளர்ச்சி. இந்த 10 பாடங்கள் படித்ததுக்கும் இது படிச்சதுக்கும் நமக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன்னா இது அண்மை கால வளர்ச்சி, என்னென்னலாம் வளர்ச்சி பெற்றிருக்கோம் அப்படின்னு பற்றி இந்த ஃபுல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ வந்து இதில் டிசைனாக அழகழகாக கிராஃபிக்ஸ்லாம் நல்லா செம்மையாக பண்ணியிருப்பாங்க.
பொருளியல் எவ்வளோ வளர்ச்சி, தொழில்நுட்பத்தில் எவ்வளோ வளர்ச்சி, அறிவியல், மருத்துவம் இதெல்லாம் எவ்வளோ வளர்ச்சி அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நானோ அறிவியல் மற்றும் நானோ தொழில்நுட்பம். நானோ அறிவியல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ஹையஸ்ட்டு இதில் போயிட்டு இருக்கிறது நானோ அறிவியல் தான். ஸோ அதை பற்றி இந்த பேரா ஃபுல்லாக படித்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ நம்ம 12th முடிக்கிறோம், காலேஜ் போகிறோம், ஒரு ஃபிசிக்ஸ் குரூப் எடுக்க போகிறோம் அப்படின்னா இதை பற்றி நமக்கு நிறைய கேள்விகள் வரும். சம் காலேஜஸ்லாம் நம்ம அப்படியே போயிட்டு சேர்ந்துக்கலாம். நிறைய காலேஜஸில் இப்போது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க, இல்லை ஒரு இன்டர்வியூ மாதிரி கான்டாக்ட் பண்ணி, இன்டர்வியூ இல்லை சும்மா போக அட்மிஷன் போடும்போது நம்மளை ஒரு 3 கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா இந்த லெசன் இருந்தால் அதிகமாக கேள்வி கேட்பாங்க. நானோ பொருட்கள் இப்போ எந்தெந்த தொழில்நுட்பத்தெலாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத பற்றி கொடுத்துருக்காங்க. இயற்கையில் உள்ள நானோ பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுங்க. நானோ பாருங்கள், டிஎன்ஏன்றது ஒரு நானோ, பட்டாம்பூச்சி கொடுத்துருக்காங்க, மயில் இறகு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நானோ பொருட்கள். அடுத்து என்னென்ன பொருள் இருக்கோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆரம்பம் மற்றும் தொடக்க வளர்ச்சி, உரிமை உரிமை தோன்று. ஸோ இதெல்லாம் படிச்சிங்க. ஆரம்ப கால தொடக்கம் மற்றும் வளர்ச்சி தேர்வுக்கு உரிய தண்டனை கொடுத்துட்டாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் ஜென்ரல் நாலேஜை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆய்வுக்கூடங்களில் நானோ பற்றி தான் நமக்கு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. நானோ தொழில்நுட்பத்தின் பயன்பாடு. ஸோ உங்களுக்கு நானோனா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும், அது எங்கெங்கெல்லாம் பயன்படுது, என்னென்னலாம் பண்ணலாம். நானோ துகள்களின் சாத்தியமான தீங்கு விளைவிக்கும் விளைவு. நானோ பற்றி நன்மைகளும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், தீமைகளும் தெரிஞ்சிருக்கணும், அதுவும் பார்த்துக்கங்க. ஏற்படும் நோய்கள். ஓகே, நானோ துகள்கள் உடலில் உள் நுழையும் பொழுது ஏற்படும் நோய்கள், என்னென்ன நோய்கள்லாம் ஏற்படும் அப்படின்றத நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. எங்கெங்கே போனால் என்னென்ன நோய்கள்லாம் ஏற்படும் அது போட்டு கொடுத்துருக்காங்க. இயந்திரவியலில் சக பாதுகாப்பாளர், சக மனிதர், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது கொடுத்து சக ஆய்வாளர், சக ஊழியர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பாருங்கள், ஒரு தடவை படித்து பார்த்தா போதும். இதெல்லாம் ஜென்ரல் நாலேஜ். ஃபிசிக்ஸ் பொறுத்த அளவுக்கு இதெல்லாம் ஜென்ரல் நாலேஜ். இயந்திரவியலின் கூறுகள், ரோபோக்கள் வலை. ஓகே, ரோபோ பற்றி படிங்க. மனித ரோபோ, திறன் மற்றும் அழகு, இயக்கிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்துருக்காங்க. ரோபோ பற்றி படிங்க, இது ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருந்திருக்கும். தொழிற்சாலை ரோபோக்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. செயற்கை நுண்ணறிவு, இதுவுமே இப்போ ரொம்ப அட்வான்ஸ்டு டாபிக். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு, ஏஐன்னு சொல்லுவாங்க ஷார்ட் ஃபார்மில். இதை பற்றியுமே தெரிஞ்சுங்க, உங்களுக்கு இப்போவே சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து அது எங்கெங்கெல்லாம் பயன்படுது, ஏஐ எங்கெங்கெல்லாம் பயன்படுது அப்படின்றத பற்றி கொடுத்துருக்காங்க. இயந்திரவியலின் நன்மைகள், அது என்னென்னலாம் நன்மை இருக்குது, இயந்திரவியலின் தீமைகள், அதில் என்னென்ன தீமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மருத்துவ நோயறிதல் மற்றும் சிகிச்சை இயற்பியல், மருத்துவத்துறையில் இயற்பியல் எப்படிலாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத இதில் கொடுத்துருக்காங்க அந்த அட்டவணையில், அதெல்லாம் பார்த்துக்குங்க. அடுத்து வந்து மருத்துவ தொழில்நுட்பத்தில் சமீபத்திய வளர்ச்சியானது கீழ்கண்ட உள்ளடக்கியவை. மெய்நிகர் உண்மை, துல்லிய மருத்துவம், சுகாதார அலைகள், செயற்கை உறுப்பு, முப்பரிமாணம், 3D அச்சு, ஓகேவா, 3D பிரிண்டிங்லாம் வந்து இது வச்சு தான் பண்ணுறாங்க. கப்பில்லா மூளை உணர்விகள், ரோபோட்டி அறுவை சிகிச்சை, ரோபோட் வச்சு இப்போலாம் அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. ஸோ அதுக்கும் இந்த ஃபிசிக்ஸ் தான் இது. மீத்திறன் உள்ளிழுப்பான்கள் இது எல்லாமே வந்துருக்குது. மெய்நிகர் உண்மை, இதில் வந்து இப்போ மேலே இது பண்ண இதை ஒரு ஒரு இதுவும் அதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்றத பற்றி ஒரு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே படித்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது அவ்வளோதான். இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்படி சொல்கிறது, இது எக்ஸாமுக்காக நீங்கள் படிக்காதீங்க, லைஃப்பில் நிறைய இடத்துல யூஸ் பண்ணுறதுக்காக படிங்க. பாட சுருக்கம் இதில் ஃபுல்லாக படிச்சிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும், அந்த பாடத்தில் என்ன தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாட சுருக்கமே பெருசாக கொடுத்துருக்காங்க. அடுத்து கருத்து வரைபடம். இந்த லெசனை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து எக்ஸாமுக்காக படிக்கிறோம் அப்படின்றத விட ஃபுல்லாக படித்து பாருங்கள். ஏன்னா நான் சொன்ன மாரி தான் நிறைய இடத்துல போகிறோம் அப்படின்னா ஜென்ரலான கொஷின்ஸ்லாம் நமக்கு இதில் இருந்து தான் வரும். நேனோனா என்ன, ரோபோட் எப்படி ஒர்க் ஆகுது, மருத்துவத்துறையில் இயற்பியல் எப்படி என்ன பண்ணுது, எப்படி ரோபோட்டே ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுது அப்படின்றதெல்லாம் கேள்வியாக நம்ம கேட்பாங்க. ஸோ அந்த இடத்துல நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும்ல இந்த இதெல்லாம். ஸோ அதுதான் ஓகேவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது போல் மோர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் 12க்கான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். அடுத்து இந்த 11ஆம் லெசனுக்கு முன்னாடி 10 லெசனுக்கான வீடியோஸுமே போட்டிருக்கோம். அதுவும் நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டாக 12th physics new அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட்டாக கொடுத்துருப்பேன். ஓல்டு 12th physics old அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட்டாக கொடுத்துருப்பேன். நியூ அண்ட் ஓல்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, நியூ அப்படின்றது இப்போ நான் காலேஜ் படிக்கிற டேஸில் க்ரியேட் பண்ண வீடியோஸாக இருக்கும். ஓல்டு அப்படின்றது நான் 12th படிக்கும் போதே க்ரியேட் பண்ண வீடியோஸாக இருக்கும். இந்த நியூ வீடியோஸை விட உங்களுக்கு ஓல்டு வீடியோஸில் நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ரெண்டு ப்ளேலிஸ்ட்டும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா ஃபிசிக்ஸ் புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நல்ல பார்க்கலாம். டாடா, பாய்.